அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல பாத்தீங்கன்னா, எழுத்து அறிவித்தவன் இறைவன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த இறைவனை இன்னைக்கு வந்து ஒரு ரோட்ல பார்க்க முடியுது. தயவு செஞ்சு இந்த வீடியோ வந்து நீங்க ஒரு ஒரு மனதளவுல, அதாவது ஒரு இரக்க குணத்தோட பாருங்களேன். அது மட்டும்தான். நீங்க எந்த கட்சியில வேணாலும் இருங்க, நம்மளோட ஒரு படிப்பு சொல்லி கொடுத்த ஒரு ஆசிரியர்கள் இன்னைக்கு ரோட்ல நிக்கிறாங்க. இதை பத்தி நம்ம பேசலினா அது வந்து நீங்க பாக்குறீங்கல்ல, நீங்க ஒருத்தரா இருந்தாலும் சரி, இன்னும் 2 பேர் இருந்தாலும் சரி, 5 பேர் பார்த்தாலும் சரி, பார்க்காவே போனாலும் சரி, வியூஸே வரலினாலும் இந்த கண்டென்ட் நான் போட்டே தீருவேன். காரணம், எனக்கு படிப்பு சொல்லி கொடுத்த அவங்க இன்னைக்கு இங்க இருக்கிறாங்க. அவங்களுக்காக நம்ம குரல் கொடுத்தே ஆக வேண்டிய கட்டாயத்துல நான் இருக்கேன். உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா கமெண்ட்ஸ் சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு உண்மையிலும் விருப்பமா இருந்தா நீங்க ஒரு யூடியூப், அதெல்லாம் சிம்பிள், யூடியூப் சேனல்லாம் ஆரம்பிச்சுட்டு நீங்களே வீடியோ போடுங்க. அரசாங்கத்துக்கிட்ட நம்ம சொல்ற குரல், அதாவது அங்க எதிர்ஒலிக்கணும், அவங்களுக்கு அந்த காது கேட்கணும் அப்படிங்கிறது தான். ஓகே, இன்னைக்கு அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டம் தீவிரமடைந்து அப்புறம் அப்படியே சால்வா இருக்கு. எப்படியோ ஒண்ணுங்க, மொத்தத்துல அவங்க கஷ்டப்படுறாங்க. அதை பத்தி நம்ம பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா, இங்க ஒருத்தர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து கோபம் குறைஞ்சிருச்சா என்ன, 2 பேரும் சேர்ந்து போய் கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லியிருக்காருங்க. யாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஆனா அவர் உங்களுக்கெல்லாம் பரிச்சயமானவர் தான். அவரு ஃபுட்பால் கிட்பால் எல்லா பாக்ஸிங் எல்லாமே தெரியுங்க. பாக்ஸிங் சொல்லும் போது கண்டுபிடிச்சிருப்பீங்களே. ஓகே, அதை பத்தி கொஞ்சம் ஒரு தகவல், அதை பத்தியும் டீட்டெயிலா பார்ப்போம். இது எல்லாத்தையும் தாண்டி நாம வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து திருச்சியில பிப்ரவரி மாசம் நடக்கிற அந்த 21ஆம் தேதி நடக்கிற அந்த மாநாட்டை பத்தி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அந்த விஷயம் வந்து சாதாரண விஷயமா இருந்தாலும் அதை பத்தி ஒரு வார்த்தை உங்களுக்கு ஞாபகப்படுத்தியே தீரணும், ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கண்டென்ட் ஆட் பண்ணியிருக்கிறேன். அண்ணன் seeman அவர்கள் சொன்ன விஷயத்த நம்ம பேசுவோம். ஓகேங்களா? ஸோ இந்த பத்தி தான் ஃபுல்லா இந்த வீடியோவில் பார்க்க போறோம். மறக்காம நீங்க முத முறையா அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனும் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. மறக்காம வீடியோ ஃபுல்லா பாத்தீங்கன்னா லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு சென்றடையும் சொல்லிட்டு விஷயத்துக்குள்ள போயிடலாங்க. ஓகே, விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்மளுடைய எழுத்து சொல்லி கொடுத்த ஆசிரியர்கள் ரோட்ல இருக்காங்க அப்படின்னா, ரோட்ல இருந்தது மட்டும் கிடையாதுங்க, மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. சில பேர் வந்து 16 வருஷமா அந்த ஒரு பெண்மணி, ஒரு அதாவது எனக்கு ஆசிரியர்னே சொல்லிடுமே, என்னோட ஆசிரியர்கள் வந்து தாய்க்கு சமமானவர்கள். அப்படிப்பட்ட அந்த தாய் அங்க கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. 16 வருஷமா போராடுறமே, காது கேட்கலையா, எங்களுக்கு அது செஞ்சு கொடுங்களே அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தருமே அவங்களை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போறாங்க, வராங்க. ரைட். இப்போ விஷயம், இடைநிலை ஆசிரியர்கள் யார், என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்கள்னா உங்களுக்கு தெரியும், அவங்க வந்து டெம்பரரியா கொண்டு வரப்பட்டவர்கள். அப்பத்த சூழ்நிலைக்கு அந்த வகுப்புல இப்ப பாத்தீங்கன்னா வகுப்பு ஆசிரியர் இல்லாமையே காலம் கடந்துகிட்டு போயிட்டே இருக்கும். ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஜாலியா இருக்கும், ஏன்னா நாமளும் அதை கடந்து வந்திருக்கோம், ஐயோ வாத்தியார் வரலின்னு. ஆனா அந்த வாத்தியார் அங்க வந்தாதான் அந்த சிலபஸ் ஆன் டைம்ல முடிச்சு அவங்களுக்கு ஒரு ரிசல்ட், அதாவது அவங்க அடுத்த வகுப்புக்கு முன்னேற முடியும். ஆனா இங்க வாத்தியாரே இல்லைன்னா அவங்களுக்கு எப்படிங்க படிக்க முடியும்? அதுக்காக அவங்க ஒரு டெம்பரரியா கொண்டு வந்தீங்கன்னா இந்த இடைநிலை ஆசிரியர்கள் அவங்களோட பேஸ் சேலரின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8000 ரூபான்னு நினைக்கிறேன் அப்படி. ஆனா இங்க ஒரு விஷயம், 8000 ரூபாய் கொடுத்து அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க எப்பவும் போல. ஆனா அதே வகுப்பு, உதாரணத்துக்கு எந்த வகுப்பு வேணாலும் எடுத்துங்க, அந்த இடைநிலை ஆசிரியர்கள் எடுக்கிற அதே வகுப்பு பர்மனண்டா ஒருத்தர் வந்து ஆல்ரெடி போஸ்டிங்ல இருப்பாங்கல்ல, அவங்களும் அதே கிளாஸுக்கு தான் எடுப்பாங்க, சம்பளம் மட்டும் டிஃபரன்ஸ்.
எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு கிட்டத்தட்ட 36,000 இருந்து 40,000 வரைக்கும் பர்மனண்டா இருக்கிறவங்களுக்கு. ஆனா இங்க இருக்கிறவங்களுக்கு 8,000 ரூபாய் மட்டும்தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஒரே வேலையை அவங்க வந்து நேத்து வேலைக்கு வந்துட்டு இன்னைக்கு பர்மனன்ட் பண்ணுன்னு சொல்லி கேட்கலையே, கிட்டத்தட்ட 10-15 வருஷமா அதே ஜாப்ல இருக்கிறாங்க, எங்களுக்கு பர்மனன்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு தான் கேட்கறாங்க. இதுல என்ன ஒரு தயக்கம்? ஏன் இது பண்ணல? நம்ம ஆசிரியர் தாங்க, ஏன் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான். ஏன்னா உங்களுக்கே தெரியும், பல அமைச்சர்கள், நான் யாரையும் பேரை சொல்லி மென்ஷன் பண்ணல, பல அமைச்சர்கள், பல முன்னாள் அமைச்சர், இன்னாள் அமைச்சர், எல்லா வீட்லயும் பணம் கொட்டி கிடக்குது. ஊழல் அப்படிங்கிற ஒரு விஷயமும் கண்கூட காது அப்படியே காது பட கேக்குது. நமக்கு உண்மையிலுமே எடுத்து வைக்கிறது அதிகாரிகள் ரைடு போறாங்க, ஆமா அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த பணத்தை எல்லாம் ஒருத்தருக்கே போய் எப்படி யோசிச்சு பாருங்க. இங்க தவிக்கிறாங்களே, நமக்கு சொல்லி கொடுத்த வாத்தியார் தவிக்கிறாங்க. அந்த வாத்தியாருக்கு நம்ம எதுவும் செய்ய, நீ தயவு செஞ்சு இந்த ஒரு கல்வி அப்படிங்கிறது நம்ம காமராசர் ஐயா வந்து எப்படி கொண்டு வந்தாங்க, படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதிய சாப்பாடு போட்டு கூட்டிட்டு வந்தாங்க. அப்படிப்பட்ட இந்த தமிழ்நாட்டுல ஆசிரியர்கள் பரிதவிக்கும் போது ஒரு குழந்தைக்கு வந்து ஆ ஆ இ ஏ பி சி இது மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லி கொடுக்கறது அவங்க, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாய்க்கு சமமானவர்கள். அப்படிப்பட்டவங்களுக்கு நாம எவ்வளவு ஒரு மரியாதை கொடுக்கணும். அவங்க கேட்கற சம்பளம், செய்யற கூலிக்கு, அதை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேத்து வந்துட்டு இன்னைக்கு கேட்கல, 10-15 வருஷமா போராடிக்கிட்டு இருக்காங்க. அது வந்து முன்னாள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்பவும் சரி இப்பவும் சரி, இவங்க ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியல் தான், அரசியல் களம் மாறிக்கிட்டு இருக்கு, கட்சிகள் மாறிக்கிட்டு இருக்கு, அதாவது ஆள்கிற தமிழ்நாட்டை ஆள்கிற கட்சிகள் தான் மாறிக்கிட்டு இருக்கு. அவங்களோட நிலை அப்படியே இருக்குது. இதை நாமெல்லாம் கொஞ்சம் எடுத்து சொல்லணுங்க. எடுத்து சொல்லணுங்கிறத விட எடுத்து பேசணும். அப்பதான் அவங்களுக்கு வந்து எதிரொலிக்குமா அப்படின்னு தான். எதிரொலிலாம் இல்லைங்க, எதிரொலியும் கிடையாது, ஒளியும் ஒளியும் கிடையாது. விஷயம் என்னன்னா, இவங்க ஏன் அங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்த்தோம்னா, 10-15 வருஷமா இருக்கிறாங்க, பினான்சியலா அடி வாங்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு 1000 2000னா பரவாயில்ல, ஒரு 30-40,000 பேர் வந்து இப்படி ஆசிரியர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படி வந்து பணத்தை சேர்த்தி பர்மனன்ட் நிரந்தர வேலையா இருக்கிறவங்கள ஈக்குவலா இங்க சம வேலை கொடுக்கும்போது, சம சம்பளம் கொடுக்கும்போது எங்களுக்கு பினான்சியலா அடி வாங்கும் அப்படின்னா, அப்போ அந்த ஊழல் இது மாதிரிலாம் பண்ணி ஒரே ஒரு மனுஷங்கிட்ட பணம் போகும்போது யோசிக்க வேண்டியதா இருக்குது இல்ல, மக்கள் சிந்திக்க வேண்டியதா இருக்குல்ல. அந்த விஷயத்தை அதை கட் பண்ணி இங்க கொடுக்கலாம்ல. இவங்க நம்ம குழந்தைங்களை சொல்லி கொடுக்குறவங்க, உங்களுக்கு என்னப்பா, நீங்க பிரைவேட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்து படிக்க வச்சிருவீங்க. பணம் இல்லாத வறுமையில் இருக்கிற அவங்களுக்காக தானே காமராஜர் ஐயாலாம் எம்ஜிஆர் அவர்களும் எல்லாருமே வந்து கொண்டு வந்தாங்க. இப்படி போயிட்டு இருந்தா எப்படி? ரைட்டு, இது ஒரு விஷயம் வந்து சொல்றாங்க, பினான்சியலா நமக்கு வந்து ஸ்ட்ராங் இல்ல அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மற்றதுக்கெல்லாம் நம்ம வாங்கி செலவு பண்றோம், அதுல ஓகே பினான்சியலா. ரெண்டாவது விஷயம், இவர்களோட விழுக்காடு ஓட் பேங்கை பாதிக்கும் பாதிக்காது அப்படிங்கிற ஒரு விஷயம் அரசியல் ரீதியா பார்த்தா, அதனால அவங்க கண்டுக்கல அப்படின்னா, அதாவது அரசாங்க சைடுல வந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க, இப்படி எல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஒண்ணு பினான்சியலா இல்லைங்கிறாங்க, இன்னொன்னு அரசியல் ரீதியா பார்த்தா ஓட் பேங்க்லாம் இல்லைங்க, எங்களால நமக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு.
இதை எல்லாத்தையும் தாண்டி இவங்க எல்லாருமே பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், எங்களுக்கு பர்மனண்டா பண்ணுங்க. அப்போ நாம வந்து கவர்மெண்ட் இவங்களுக்கு பண்ணுனா இதை வச்சு இந்த காரணத்தை வச்சு பாரு அங்க போராட்டம் நடத்துனாங்க, நாமளும் போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு இடைநிலை ஆசிரியர்கள், சாரி இடைநிலையா இருக்கிறீங்க தற்காலிக பணியாளர்கள் அத்தனை பேரும் போராடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அத்தனை பேரும் போராடுவாங்க, மறுபடியும் இப்படி வருவாங்க. இன்னொன்னு, சட்ட ரீதியா எதிர்கொள்ளும் போதும் இவங்களுக்கு போயிட்டு அந்த சட்டத்துல ஜெயிச்சு வந்துட்டாங்கன்னா இதே தான் மத்தவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இது மாதிரி ஃபேக்டர்ஸ் எல்லாம் அவங்க சைடுல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது, கவர்மெண்ட் சைடுல இருந்து அவங்க சிந்திக்கிறது இப்படின்னு வந்து பரவலா பேசிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒரு பக்கம் பார்த்தா நியாயமான எது எப்படியோ ஒட்டுமொத்தமா என்னோட கருத்து சொல்ல என்ன விரும்புறேன்னா, நீங்க பணம் வாங்குவீங்களோ வாங்க மாட்டீங்களோ, ஆசிரியர்கள் நமக்கு எழுத்தறிவு சொல்லிக் கொடுக்கிற அந்த மனிதர்கள், அந்த ஆசிரியர்கள் தெய்வத்துக்கு நாம சன்மானம் கொடுத்தே ஆகணும். மக்கள்கிட்ட வேற ஏதோ ஒரு விஷயத்துல டாஸ்மாக்லாம் போட்டு பணத்தை எடுக்கிறோம்ல, அது மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்துல புதுசு புதுசா நம்ம அரசாங்கத்துல துறையை கண்டுபிடிங்க. இங்க இந்த துறையெல்லாம் எத்தனை கண்டுபிடிப்புகள், எத்தனை நம்ம டிபார்ட்மெண்ட்ஸ் நிறைய கண்டுபிடிங்க. போஸ்டிங் இல்லாத போஸ்டிங் எல்லாம் வந்து இல்லாததுக்கெல்லாம் ஒவ்வொரு கட்சியிலையும் நம்ம வந்து போஸ்டிங் இது பாருங்க, ஒருங்கிணைப்பாளர், இந்த தலைமை செயலர், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் சொல்றீங்கல்ல, அப்படிப்பட்ட போஸ்டிங் இங்க ஒரு துறையை கண்டுபிடிங்க. அந்த துறைக்கு மக்கள் வந்து அந்த இடத்தை செயல்படுறாங்களா, அவங்களுக்கு வரியை போடுங்க, டாக்ஸ் போடுங்க. அந்த டாக்ஸ் எடுத்து இங்க இடைநிலை ஆசிரியர்கள் இது மாதிரி முக்கியமானது நமக்கு வந்து இந்த உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு சொல்ற மாதிரி அத்தியாவசியத்தில் இருக்குதுங்க கல்வி. கல்வி இல்லைன்னா யாருமே வெளியே போக முடியாது, வெளியே எதுவுமே கம்யூனிகேட் பண்ண முடியாது. இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில ஒரு மொபைல் போன் தான் எல்லாமே இருக்கு. மொபைல் போன் கூட நம்ம அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு படிக்க முடியாது போயிடுற சூழ்நிலை இருக்கும். எல்லாத்தையும் படிக்க வைக்கணுங்கிறது தான் ஒரு அரசாங்கத்தோட கடமையா இருக்கணும். அந்த படிக்க வைக்கணும் அப்படின்னா படிக்க சொல்லி கொடுக்க ஆசிரியர்கள் முக்கியமா. ஒரு இன்ஜினுக்கு பெட்ரோல் முக்கியமோ அது மாதிரி ஆசிரியர் வந்து அங்க இருந்தாதாங்க வண்டியே ஓடும். அது மாதிரி ஆசிரியர் தான் இருந்தாதானே நம்மளாம் வந்து பட்டறிவு படிப்பறிவு அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி அத்தனையும் நம்ம கத்துக்கிட்டு வெளியே வர முடியும். இதையெல்லாம் யாராச்சும் சொல்றாங்களா சொல்லலையா அப்படிங்கிறது தெரியல. எனக்கு இந்த கருத்து சொல்லணும்னு தோணுச்சு, இந்த வீடியோக்குள்ள சொல்லிட்டேன். அதுக்கு மேல உங்களுக்கு ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா கருத்து இருந்தா தயவு செஞ்சு கமெண்ட்ஸ்ல லீவ் பண்ணுங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் படிச்சு தெரிஞ்சுக்கோம், மற்றவர்களுக்கும் தெரியட்டும், இது பரவலா சோசியல் மீடியாவில் பரவட்டும், தமிழக அரசாங்கத்துக்கும் தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த விஷயத்துக்கு போவோம். ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அரசியல் விஷயத்துல ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு அந்த பக்கம் இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு மதில் மேல் பூனை மாதிரி அவர் அப்படியே இங்கேயும் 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 அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கிறாரு. சரி, எந்த பக்கம் தான் போறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவருக்கும் ஒரு தெளிவான முடிவு கிடைக்கல. சுத்தி இருக்கிற கட்சிக்கும் மண்டை பிச்சுக்குது. ஒரு தமிழக வெற்றி கழகமா, இல்ல அண்ணா திராவிட முன்னேற்ற, அதாவது என்டிஏ கூட்டணியா, இல்ல திராவிட முன்னேற்ற கழகமா, இல்ல எங்க தான் போறது அப்படிங்கிற மாதிரி யாருமே தெளிவான முடிவு சொல்லாத சூழ்நிலை இருக்கிற சமயத்துலதான் ஜெயக்குமார் அவர்கள், அதிமுகவை சேர்ந்த ஜெயக்குமார் அவர்கள் இன்னைக்கு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. அப்ப கேக்குறாங்க, ஏங்க இப்ப எல்லாம் சமீப காலமாவே நீங்க வந்து ஓ பன்னீர்செல்வம் ஓபிஎஸ் அவர்களை பத்தி எதுவுமே விமர்சனம் வைக்கிறது இல்லை, என்ன காரணம்? ஒருவேளை வந்து நீங்க அதிமுக மறுபடியும் பழையபடி சேர்த்திக்க போறீங்களா? அவருக்கு கோபம் குறைஞ்சிருச்சா? கோபம் குறைஞ்சதுனால மறுபடியும் உங்க எடப்பாடியாவுக்கும் இவங்களுக்கும் சமரசம் ஏற்பட்டு மறுபடியும் கூட்டிட்டு வரீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி அவங்க வச்சோன்னையும், யார் பதே வாங்க நீங்களும் நானும் போவோம், போயிட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு முன்னாடி நிற்போம், நின்று அவர்கிட்ட வந்து நம்ம கேட்போம், அண்ணா அண்ணன் கோபம் குறைஞ்சிருச்சா, இப்ப எல்லாம் பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணிட்டு நம்ம பேசலாமா, நம்ம கட்சியிலேயே இருந்து பயணிக்கலாமா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த வருஷம் வந்து ஜெயிக்க வச்சு இந்த வருகிற எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு நாம மறுபடியும் பழையபடிக்கு ஆட்சி அமைச்சு நல்ல ஒரு மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆட்சியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பேசலாமா அப்படிங்கிற மாதிரி ஜெயக்குமார் அவர்கள் கேட்டோன்னே எல்லாம் சிரிக்கிறாங்க. தெரியலைங்க, அவரோட நிலைப்பாடு இது வரைக்கும் ஒரு ஃபைனலைஸ் ஆகல. ஆனா ஒரு தரப்பு மட்டும் தெளிவா சொல்லிட்டு இருக்காங்க, இது தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் இவர் வந்து போக போறார் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க போனாலும் சந்தோஷம் தான், அங்கேயும் ஒரு கட்டமைப்பு, அரசியல் கட்டமைப்பு பலமா நடந்துகிட்டு இருக்கு. தமிழக வெற்றி கழகத்திற்கு மென்மேலும் ஒவ்வொரு வரவுமே அவங்களுக்கு உத்வேகத்தையும் வலிமையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவே அவங்களுக்கு வந்து ஒரு தலையில கிரீடம் வச்ச மாதிரி தான். அதனால ஒவ்வொரு தலைவர்களும் அங்க போக போக தமிழக வெற்றிக்கு மேலும் வலு சேர்க்குது அப்படிங்கிறதான் உண்மை. ஓகே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பிப்ரவரி 21 ஒரு மாநாடு நடக்குது. அந்த மாநாட்டுக்கு முக்கியமா நேற்று கூட நான் சொன்னேன், திரள்நிதி, அவரு திரள்நிதி எல்லாம் கலெக்ட் பண்ணி சாட்டை துரைமுருகன் வந்து கொடுக்குற மாதிரி கொடுத்து இந்த பக்கம் வாங்கிட்டாங்க. அவர் கூட வந்து ஜிஎஸ்டி மாதிரியா கொடுக்குறியா, இந்த பக்கம் போங்கறியா அப்படின்ட்டு, நாங்க தானே முன்னின்னு நடத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன். சோ இவரு அங்க சொல்லிட்டு இருக்கிற விஷயங்கள்ல, ஆமா நாங்க வந்து மாநாடு நடத்துறோம், இந்த மாநாட்டுல நாம பேசுற பேச்சுக்கு எந்த ஒரு கட்சியுமே இது மாதிரி ஒரு மாநாடு நடத்துறது ஒரு கட்டமைப்புள்ள மாநாடை நான் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதுல 234 தொகுதி, அத்தனை தொகுதிகளுக்கும் நம்ம வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த போறோம் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாரு. அத்தனை தொகுதிகளுக்கும் அறிமுகப்படுத்தி அந்த அறிமுகத்தோட சேர்த்து இவர் சொல்ற கருத்துக்களை அத்தனை தமிழர்களும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத உண்மை. ஏன்னா கமெண்ட்ஸ்ல போய் பார்க்கும்போது, ஆனா சீக்கிரம் வாங்கினா நீங்க என்னென்ன சொல்ல போறீங்க, என்னென்ன நம்மளோட மக்களுக்கு வந்து நீங்க ஒரு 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 விஷயத்த சொல்ல போறீங்க, மக்கள் உண்மையிலுமே இலவச திட்டங்களை சொல்ல போறீங்களா, இல்ல ஒரு அதாவது அவங்க கேட்கறது என்னன்னா என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க போற நீங்க வந்து அரசு, அதாவது ஒரு தமிழக அரசத்தில் நீங்க ஜெயிச்சு வந்து ஒரு ஆட்சி அமைக்க போறீங்க, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்க போகிறது, 2026ஆம் வருடம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் முதலமைச்சர் ஆகிறார் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வருது. நியூஸ் வந்த உடனே நீங்க என்னென்னலாம் செய்ய போறீங்க, இது வாக்குறுதி, தமிழ் இனத்துக்காக போராடி தமிழ் தேசியம் வச்சு நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு கனிமூல கொள்ளையிலிருந்து இந்த பக்கம் வந்து நீர் பங்கீடு வரைக்கும் நம்மளோட கொலை கொள்ளை கற்பழிப்பு இது மாதிரி விஷயங்கள்லாம் தடுக்கிறதுக்கு, பெண்கள் பாதுகாப்பு, இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையுமே, அதாவது ஊழல் லஞ்சம் இது மாதிரி இல்லாத அரசை எப்படி கொண்டு வரீங்க, மீனவர்கள் பிரச்சனை, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது, இதுக்கான தீர்வு நீங்க என்ன கொண்டு போறீங்க, என்னென்ன வாக்குறுதிகள் கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் உண்மையிலுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.
நானும் ரொம்பவும் நீங்க பார்த்துட்டு இருக்க நீங்களும் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அவர்களுடைய மாநாடு சிறப்பாக அமையணும், திரள் நிதின்னா மேலும் சேர்ந்து அவர்களோட மாநாட்டுக்கு இன்னும் ஒரு உந்துதலாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கணும். முடிச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயும் கேட்கறது தான், இது வரைக்கும் வீடியோ நல்லா சந்தோஷமா பார்த்துருப்பீங்க, லைக்கும் ஷேரும் கொடுத்தீங்கன்னா நம்ம வீடியோ பல பேருக்கு சென்றடையும். அதே சமயத்துல நீங்க முத முறையாக அந்த சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பெல் ஐக்கானு கிளிக் பண்ணீங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.